ஜெய் ஸ்ரீ மாத்திரை நமக ஜெய்குருது ஜெய்குரு பரசாக்கும் நமஸ்காரம் நான் கரூர்ல இருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறோதே இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்போ பிறக்குது அப்படின்னா மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி புதன்கிழமை நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு கார்த்திகை நட்சத்திரம் விசவராசி துவாதசி திதி பாலக கரணம் சுபயோகம் கன்னியா லக்னத்துல இந்த வருடம் வந்து பிறக்குது இந்த வருடம் வந்து மகர ராசிக்கு நல்ல யோகா அமைப்பு தான் பார்க்குறோம் நீங்கள் நினச்ச விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போது இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பொது பலன்கள் தான் மகரராசியை ராசியை பொறுத்த வரைக்கும் பொது பலன்கள் தான் நான் சொல்ல போகிறது உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய ஜனகால ஜாதகத்தில் கிரகங்களுடைய நிலை அப்புறம் கோச்சாரத்தில் இப்போ கிரகங்களுடைய நிலை இப்போ என்ன தசா புத்தி உங்களுக்கு போயிட்டு இருக்கு இது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்களை சொல்ல முடியும் இருந்தாலும் இருந்தாலும் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த கோச்சார பலன்கள் வந்து எயிட்டி பர்சன்ட் கரெக்டாக தான் இருக்கும் உங்களுடைய ராசி அமைப்பு படி வந்து குரு வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்காரு ஆனால் ஜூனுக்கு அப்புறம் ஏழாம் இடத்துல வராரு இது ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு அதே மாதிரி சனி வந்து உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கு ரெண்டாம் இடத்துல ராகுவும் எட்டாம் இடத்துல கேதுவும் இருக்கு மற்ற கிரக நிலைகள்லாம் வந்து மாத மாதம் மாறிட்டே இருக்கும் உங்களுடைய ராசி அமைப்பு படி வந்து நல்ல காசு பணம் அப்படிங்கக்கூடியத பார்க்கலாங்க உங்களுக்கு ராகுல ராகு வந்து ரெண்டுல இருந்து நல்ல வருமானம் அதாவது நீங்க எதிர்பார்த்ததை விட நீங்க ஒரு ரூபாய் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா பத்து ரூபாய் வந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து பத்து மடங்கு நீங்க எதிர்பார்த்த விட பத்து மடங்கு நல்ல லாபம் ஈட்டக்கூடியது நல்ல வருமானம் பார்க்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்கு ஏன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்த குரு பார்வையில் இருக்குங்க அப்போ தொழிற்சானத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கு வெளிநாடுகளுக்கு சென்று அந்த உங்களுடைய தொழிலை விருத்தி பண்றது போடுறது அதே மாதிரி ஃப்ரான்ச்சைசிஸ் போடுறது புதுசாக ஒரு விஷயத்தை இன்வெஸ்ட் பண்றது இந்த மாதிரி அமைப்புகள் அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட தொழிலில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகுறது தொழிலுக்கு நல்ல நிரந்தர வருமானம் வருது இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்தது ஃபாரின்க்கு உங்களோட ப்ராடக்ட்ஸ் அனுப்புறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு தொழில் மூலிமா நல்ல லாபங்களும் நல்ல வருமானமும் நிரந்தரமான வருமானமும் நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த குரு உங்களுக்கு கொடுத்துருவார் அது மட்டும் இல்லாமல் சனியும் வந்து உங்களோட உழை ஊதியத்தை கட்டாயம் ரொம்ப அதே மாதிரி உங்க ராசியை பாக்குறதுனால இன்னும் நல்ல யோகா அமைப்புகள் ஏன்னா சகல விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள இருக்குது உங்களுக்கு ஏழாம் இடத்துல குரு வந்துட்டு மூணாம் இடத்தை பாப்பாருங்க நீங்க எந்த விஷயத்த முயற்சி பண்ணாலும் அது சக்சஸ்ல தான் போய் முடியும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல திடீர்னு ஒரு ப்ரொமோஷனு அதே மாதிரி நல்ல வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும் ரொம்ப நாளா இந்த மாதிரி பெரிய கம்பெனில போய் நம்ம வேலை பார்த்தா எப்படி இருக்கும்னு கனவுல நினைச்சிருப்பீங்க அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நிறைவேறும் அவங்களே ஆஃபர் லெட்டர் கொடுப்பாங்க அத நீங்க வந்து என்னன்னா ஒரு சான்ஸ் சின்ன சான்ஸ் கிடைச்சா கூட யோசிக்காம என்ன செஞ்சிடணும் அதை கப்புனு பிடிச்ச அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்க முன்னேறி போய்கிட்டே இருக்கணும் அந்த மாதிரி அமைப்புகள்லாம் எல்லாம் தே தேடி வருதுங்க அதே அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும் அதே மாதிரி உயர் அதிகாரிகள் மேலிடங்கள் மேனேஜர் இவங்கெல்லாம் வந்து உங்களை பாராட்டுவாங்க உங்களுக்குன்னு ஒரு ரெகனைஸ் கிடைக்கும் நல்ல உழைப்புல காசு பணம் வருது அது வேற விஷயம் ஆனா உங்களுக்கு உண்டான ரெகனைஸ் கிடைக்கணும்ல பாராட்டுகள் கிடைக்கணும்ல அங்கீகாரம் கிடைக்கணும்ல அது எல்லாமே இந்த வருடம் உங்களுக்கு கிடைச்சிடும் அதனால உத்தியோகத்திற்கு ரொம்ப அருமையா இருக்குதுங்க படிச்சு முடிச்சிட்டு வேலை கிடைக்குமானா கட்டாயம் வேலை கிடைக்கும் சிவில் சர்வீஸ் எழுதுறவங்களுக்கு சூப்பரான அமைப்புங்க இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த போட்டி அதாவது கவர்மெண்ட் டெட்டா இருந்தாலும் சரி பேங்கிங்கா இருந்தாலும் சரி அதே மாதிரி குரூப் ஒன்னு இது என்ன எக்ஸாமாக இருந்தாலும் சரி சிவில் சர்வீஸு யூபிஎஸ்சி இந்த மாதிரி எல்லா போட்டித் தேர்வுகளுமே சரிங்க நீங்கள் சத்தியமாக சொல்கிறீங்க உங்களுக்கு நீங்கள் உங்களோட முயற்சி உங்கள் கையில் தான் இருக்குது ஏன்னா குருவுடைய அனுகிரகமும் உங்களுக்கு வருது அதே மாதிரி சனியோடது உங்களோட அதிபதி இவ்வளோ நாளாக வந்து கொஞ்சம் வந்து இழுபறியாக இருந்திருப்பாரு இப்போ இந்த வந்து கொடுக்கறதுக்கு அவர் தயாராக இருக்காரு நீங்கள் வாங்கிக்கணும் அந்த வாங்குறதுக்கு என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செஞ்சுருங்க உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த பலன் கட்டாயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு கிடைக்க போது அதுல அளவுமே நீங்க சந்தேகப்பட வேண்டாம் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து படிப்புல நல்ல ஆர்வம் வரும் படிப்பை நல்ல உணர்ந்து படிக்கக்கூடிய அமைப்புகள் நல்ல ரேங்க் ஹோல்டராக வர்றது இந்த மாதிரி விஷயங்கள் புத்தி கூர்மை ஞாபக திறன்கள் அதிகரிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் இது மட்டும் இல்லாமல் படித்து முடிச்சிட்டு இந்த உயர்கல்வியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிறது ஒரு சிலருக்குள்ள ஃபாரின் போகக்கூடிய அமைப்புகள் உத்தியோக விஷயமாகவோ வெளி அதே மாதிரி பிஸ்னஸ் விஷயமாவோ படிப்பு விஷயமாக வெளிநாடு வெளி மாநிலங்கள் செல்லக்கூடிய அமைப்பு மகர ராசிக்கு உறுதியாக உண்டு அதனால் இந்த டைமை யூஸ் பண்ணிக்கோங்க ஃபாரின் ட்ரிப்லாம் நிறைய பேருத்துக்கு ஆஃப் வரும் அதெல்லாம் கட்டாயம் யூஸ் பண்ணிக்கோங்க அதே மாதிரி வந்து அதே மாதிரி அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களோட உடல்நிலையில் ரொம்ப கவனம் தேவை ஹெல்த் இஸ்யூ வந்துச்சு உடனே டாக்ட்ரை ஆலோசனை பண்ணணும் சில பேருக்கு இந்த கர்ப்பப்பை பிரச்சனை அதே மாதிரி யூட்ரஸில் வந்து கட்டி இருக்கிறத அதை ரிமூவ் பண்ணுறது இந்த மாதிரி சர்ஜரி இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது ரொம்ப கவனமாக இருக்கணும் ரெண்டில் இருக்க ராகு வந்து பொருளாதார வாழ்க்கையை மிகப்பெரிய லெவலில் உயர்த்தி கொண்டு போவாரு நல்ல சிறப்பான உயர்வாக இருக்கும் நல்ல காசு பணம் நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் திடீர்னு ஒரு தனச்சேர்க்கை இதெல்லாம் உண்டு பண்ணுவாரு குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட வந்து அனுசரிக்காத தன்மையும் உண்டு பண்ணி கொடுத்துருவாரு குடும்பத்தில் இருக்க நபர்கள் கிட்ட வந்து வாக்குவாதங்களை தவிர்த்தணும் அனுசரிச்சு போகணும் சாதாரணமாக நீங்க யோசிக்காத யோசிக்காம ஒரு வார்த்தை நீங்க பேசிடுவீங்க அது அவங்க மனசை பாதிச்சு வஞ்சகத்தை வச்சு அதுக்கப்புறம் வந்து இந்த டேட்ல நீ சொன்னே இல்ல அப்படின்னு சண்டைக்கு வருவாங்க உங்ககிட்ட அதனால அதுக்கெல்லாம் ஆளாகாம என்னமோ என்ன விஷயமோ கரெக்டா பேசிடுங்க மத்தவங்களுக்கு நீங்க நல்லது செய்யறீங்க இல்லையோ அமைதியா இருக்கிறது ரொம்ப நல்லது நல்லதுன்னு சொல்லி அது வந்து உங்களுக்கே பேக் ஃபயர் ஆகுறதுக்கு நீங்க வந்து விட்ருங்க ஃபேமிலியில ரொம்ப கவனமாக இருக்கணும் அவங்களுடைய ஆதரவுகள் பெரிய லெவல்ல உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் வந்து தொழில நல்ல முன்னேறக்கூடிய அமைப்புகள் அதே மாதிரி வந்து திருமணம் கணவர் விஷயம் இதுலாம் ரொம்ப கவனமாக இருங்க ஏழாம் இடத்துக்கு குரு வரும்போது குருபலம் இருக்கு எட்டாம் இடத்துல வந்து மாங்கல்ய கேது இருக்கு திருமணத்துக்கு உண்டான போகணும் அதே மாதிரி கணவருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும் லேடிஸா இருந்தால் யூட்ரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதே மாதிரி கணவருடைய ஆரோக்கியத்திலயும் ஆயுள்லயும் பிரச்சனைகள் இருக்கு ஸோ அதனால இதுல நீங்க கவனமாக இருக்கணும் புதுசா ஸ்டார்ட் அப் பண்றது ஒரு உத்தியோகத்துக்கு போறது ஒரு பிஸ்னஸ் பண்றது அப்படின்னா தாராளமாக பண்ணலாம் மூணாம் இடத்துல சனி இருக்குது சோஷியல் மீடியாவில நீங்கள் ஏதாவது ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஆகலாம் அதே நேரத்தில் கவனமும் தேவை அஷ்டமத்தில் இருக்க ராகு கெட்ட பேரை வாங்கி கொடுக்குறதுல நம்பர் ஒன்னு மன உளைச்சலை ஏற்படுத்துறதுல நம்பர் ஒன் ஸோ இதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணணும் ஒரு விஷயத்தை வீட்டில் போய் ஷேர் பண்ண முடியல உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட ஷேர் பண்ண முடியல உங்கள் பெற்றவங்க கிட்ட ஷேர் பண்ண முடியலன்னா அந்த விஷயம் கட்டாயம் தப்பாக தான் இருக்கும் ஸோ அதனால நமக்கு ஒரு விஷயம் நல்லதுதான் கிடைக்குது நமக்கு ஒரு விஷயம் புடிச்ச மாதிரி இருக்கு ஆனா வீட்டுல வந்து ரொம்ப இருக்காங்க என்ஜாய் பண்ண நினைக்காதீங்க சில தியாகங்கள் பண்றது நமக்கு அதை விட்டு கொடுத்து பழகுங்க என்னைக்காவது வந்துடும் இதுக்காக நீங்க வீட்டுல சொல்லாம கொல்லாம ஏதாவது நீங்க பண்றீங்க அப்படின்னா பிரச்சனை ஆகும் முக்கியமா அறிமுகம் இல்லாத நபர்களோட சாட் பண்றது அதே மாதிரி அறிமுகம் இல்லாத நபர்களோட வெளியூர் வெளி மாநிலங்களுக்கு செல்றதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கங்க அது வந்து உங்களுக்கு பேர் கலங்களை உருவாக்கி ங்க அதே மாதிரி ஆடை ஆபரண உண்டு நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே கை கூடும் ஆசை அபிலாசைகள் நிறைவேறும் கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு மகர ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல யோகம் அதே மாதிரி ஒரு சின்ன விஷயம் செய்வீங்க அது மிகப்பெரிய லெவல்ல ரீச் ஆயிரும் அதே மாதிரி மீடியா ஃப்ரேம் உங்களுக்கு அதாவது மீடியாக்களில் வந்து ஒரு நிறைய வாய்ப்பு வருது சினிமா துறையில வாய்ப்பு வர்றது கலை சம்மந்தப்பட்டது டான்சிங் ஆக்டிங் சம்மந்தப்பட்டது பாட்டு சம்பந்தப்பட்டது எல்லா விஷயங்களிலுமே உங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல யோகம் இருக்கு கலைத்துறையினாலே ரொம்ப வளர்ச்சி மகர ராசியில முக்கியமாக திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல யோகம் இருக்கு சாதாரண ஒரு விஷயத்தை செய்ய செய்யும் போது அது மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுத்துரும் பெரிய பெரிய விருதுகள் கிடைக்கும் நல்ல அவார்ட் கிடைக்கும் காசு பணம் நிறைய சம்பாதிக்க முடியும் மக்கள் கிட்ட போய் சென்றடைகிறதும் ஒரு பாராட்டு மக்களால் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நபராக நீங்க மாறணும் அதை தான் கலைத்துறையில் எல்லாருமே விரும்புவாங்க அது வந்து ஈஸியாக ரீச் ஆயிடுவாங்க மக்கள் மனசுல உங்களுக்குன்னு ஒரு இடம் கொடுத்துருவாங்க அந்த மாதிரி மிகப்பெரிய லெவலில் இந்த வருடம் உங்களுக்கு யோகம் இருக்கு ராகு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி வந்து விபத்து ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு வாய்ப்பு ரெண்டுல செவ்வாயும் ராகும் சேரக்கூடிய காலகட்டத்தில் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும் அதனால வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க அது இல்லாமல் உங்களுக்கு செவ்வாயோடைய புத்தியோ அல்லது வந்து அஷ்டமாதிபதியோடைய தசா புத்தியோ போயிட்டு இருக்கு அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் வண்டி வாகனங்களை போகும்போது அப்படி இல்லை அப்படின்னா நீங்க என்னன்னா ஆக்டிங் டிரைவர் போட்டு போகலாம் அப்படி இல்லை அப்படின்னா வந்து ட்ரெயின்ல போறது பஸ்ல போறது ஃபிளைட்ல போறது அந்த மாதிரி மாத்திக்கங்க நீங்க வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயமும் உங்களோட ஹெல்த் ரிலேட்டடாக கவனமாக இருந்துக்கோங்க கடன் ரீதியான பிரச்சனைகள் வழக்குகள் இதெல்லாம் ஒரு பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும் கடன் ரீதியாக எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள்லாம் இருந்து முடிவுக்கு உங்களுக்கு இந்த வருடம் வந்து வந்துடும் அதே மாதிரி வழக்குகள் இருக்கு அப்படின்னா வழக்குகளில் வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு உங்க மேல யாராவது போட்டிருந்தாங்க உங்களுக்கு ஃபேவரா மாறும் இந்த சில பிரச்சனைகள் வந்து நீங்க கேஸ் போட்டிருப்பீங்க ஆப்போசிட் பார்ட்டியே வந்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க அந்த பேச்சுவார்த்தையில் சுமூகமா முடிவுக்கு கொண்டு வரதுக்கு அமைப்பு அமைப்பெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவோம் அதே மாதிரி உயில் சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் இந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி அந்த உயில் சொத்துக்கள் கிடைக்கும் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும் தாயார் வழி கண்டம் இருக்குங்க தாயாருக்கு உடல்நிலை பாதிப்புகள் இருக்கு அதெல்லாம் நீங்க கவனமாக பார்த்துக்கணும் அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள் இருக்கு மூத்த சகோதரனுடைய ஆதரவும் இளைய சகோதரனுடைய ஆதரவும் கிடைக்கும் சகோதர வழி ஆதரவுகள் கிடைக்கும் அவங்க கிட்ட வந்து நல்லா சுமூகமான உறவு உறவுகளை ஏற்படுத்திக்கங்க பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா திருமணம் இந்த காதல் திருமணம்லாம் இந்த மகராசிக்கு இந்த வருடம் வந்து கைக்கூடும் இவ்வளோ நாளாக இழுபதியாக இருந்தது கூட இந்த தடவை வந்து பெற்றோர்களுடைய சம்மதத்தினாலேயே ஏன்னால் குரு பார்வை இருக்கிறனால பெற்றோர்களுடைய சம்மதத்தினாலேயே திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சில பேருக்கு வந்து காதல் வந்து சக்சஸ் ஆகும் சில பேருக்கு வந்து இந்த ஐந்தாம் மடத்த அதிபதி வந்து சுக்கிரன் வந்து ராகுவோட சேரும்போது சில பிரச்சனைகளை உருவாக்கும் ஆனால் அது பெரிய லெவலில் போகாத நீங்கள் கவலைப்பட வேண்டாம் முக்கியமாக வந்து உங்களோட கெரியர் க்ரோத்தில் நீங்கள் டெவலப்பராக இருந்தீங்க அதில் ஃபோக்கஸ் பண்ணீங்கனால மிகப்பெரிய லெவலில் நீங்கள் சம்பாதிச்சர முடியுங்க அரசியல்வாதிகளுக்கு மகர மகளராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு குருவோடைய அனுகிரகம் இருக்கு ராகு ரெண்டுல இருக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு மூணு அரசியல்வாதிகளுக்கு சனி மூணுல இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க உடனே எம்எல்ஏ உடனே ஏதாவது அமைச்சர் கிடைக்கும் மகர ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப டைம் சூப்பரா இருக்கு உங்களுக்கு வெற்றி வந்து சாதாரண வெற்றி இல்லாம மிகப்பெரிய லெவலில் வெற்றி கிடைக்கணும் இல்ல ஏதாவது தடைகள் இருக்கு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பூஜைகள் பரிகாரங்கள் எல்லாம் பண்ணிக்கங்க யாகங்கள் வேள்விகள் இது எல்லாமே பண்ணிக்கங்க அப்போது உங்களுடைய சக்ஸஸ் வந்து இன்னும் ரொம்ப பெரிய லெவலில் ஆகும் முக்கியமாக வந்து நிறைய நன்மைகள் இருக்கு உங்களுக்குன்னு ஒரு மீடியா ஃப்ரேம் செட் பண்றது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அமைப்புகள் வந்து ஒரு தலைமையிடமே உங்களுக்கு கட்சி தலைமையிடமே பாராட்டி என்ன செய்வாங்க உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க இந்த தொகுதியை நீ பார்த்துக்கோ தான் நீ பண்ணணும் உன்னோட இன்சார்ஜெலாம் இது நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க அதில் பேர் எடுத்து சக்ஸஸ் ஆயிடுவீங்க ஒரு சீட்டு கிடைக்கும் அதில் நின்று எலெக்ஷனில் நின்று வெற்றி பெற்றிருவீங்க அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த

கிடைக்கும்ங்க இவ்வளோ நாளா வந்து பாத்தீங்கன்னா எந்த விஷயத்துக்காக ஏங்கிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயம் எல்லாம் தானா வரும் காசு பணத்துல எவ்வளவு இருந்தோ அது அத்தனையுமே காணாமல் போயிடும் ஆனா நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே சக்சஸ் ஆகும் அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் இடத்துல வந்து நான் சனி இருக்கனும் இல்லையா அந்த சனி வந்து உங்களுக்கு ரெண்டு குடை வரும் தான் உங்களுடைய ராசி அதிபதி அதே மாதிரி ரெண்டு குடை வரும் நல்ல தன சேர்க்கை அதே மாதிரி உங்களுக்கு உண்டான பாகப் பிரிவினை தன்னால வரும் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த கம்யூனிகேஷன்ஸ் ஐடி ஃபீல்டுல இருக்கவங்களுக்கு சூப்பர் அது மட்டும் இல்லாம ரியல் எஸ்டேட்ல இருக்கிறவங்களுக்குலாம் இது சூப்பர் நீங்க நினைச்சீங்க அப்படின்னா பல கோடிகளை சம்பாரிச்சு சேர்த்துக்க முடியும் அந்த மாதிரி இந்த வருஷம் இருக்கு முக்கியமா இந்த கம்யூனிகேஷன்ஸ் விஷயங்கள் எல்லாம் நல்ல காசு பணம் பார்க்க முடியும் உங்களுக்கு ரொம்ப நாளா ஒரு வீடு இடம் இந்த மாதிரி விக்க முடியாம இருக்கு அப்படின்னா அதுக்கு பரிகாரம் வேணும்னா கேளுங்க நான் கட்டாயம் ஆன்சர் பண்றேன் ஆனால் இந்த வருஷம் வித்தரலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்குது அதனால வீடை வந்து விற்கிறது இடத்த விற்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த டைம்ல உங்களுக்கு இருக்கு அதே மாதிரி பாகப்பிரிவினை வரும் இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு மகர ராசிக்கு பொருளாதார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கு இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க